ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கட்டத்துறைக்கு நேரம் சரியில்லை, கட்டம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி குல்தீப் யாதவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்ட் டைமாகவே டைம் வந்து சரியில்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரே நேரத்தில் virat kohli rohit sharmaவும் ரெண்டு பேருமே வந்து திட்டிருக்காங்க. ஜென்ரலாக இந்த மாதிரி வந்து நடக்கவே நடக்காது. ஒரே நேரத்தில் ரெண்டு பேருமே வந்து கோவப்பட்டு இந்த மாதிரி வந்து பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து குல்தீப் யாதவ் வந்து பண்ணியிருக்காரு. அதனால தான் வந்து திட்டிருக்காங்க. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான செமிஃபைனல் கேமில் பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் வந்து பெருசாக வந்து பர்ஃபார்ம் வந்து பண்ணலை. இதுக்கு முன்னாடி நடந்த நியூசிலாந்து கேம்லையுமே குல்தீப் யாதவ் வந்து அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. ஆனால் வருண் சக்கரவர்த்தி பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்காரு. குல்தீப் யாதவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒருத்தர் மட்டும்தான் முழு நேர ஸ்பின்னராக ஆரம்பத்திலேருந்தே ஸ்குவாடில் வந்து இருந்தவர். இப்போ வருண் சக்கரவர்த்தி கூட கடைசி நேரத்தில் ஜெய்ஸ்வாலை வந்து வெளில அனுப்பிட்டு அவருக்கு மாற்றாக தான் வருணை வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. அதேமாதிரி இந்திய அணியில் ரவி பிஷ்னாய், சஹால் இந்த மாதிரி பிளேயர்ஸ் இருந்த போதிலுமே கூட குல்தீப் யாதவுக்கு தான் வந்து தொடர்ந்து முன்னுரிமை கொடுத்து இப்போ இந்த பிளேயிங் லெவலில் வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் அந்த வாய்ப்பை குல்தீப் யாதவ் வந்து கொஞ்சம் கூட பயன்படுத்திக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி வந்து 6 பவுலர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. முழு நேரம் ஃபாஸ்ட் பவுலர்னு பார்த்தோன்னா ஷமி மட்டும்தான் இருக்கார். ஷமி 10 ஓவர் போட்டு 48 ரன்னை விட்டு கொடுத்து 3 விக்கெட் வந்து கைப்பற்றியிருக்காரு. ஷமி எப்போதுமே இந்த மாதிரி ஐசிசி தொடர்களில் நம்மளை ஏமாத்துனதே கிடையாது. 3மே வந்து முக்கியமான விக்கெட்னு சொல்லலாம். ஏன்னா வந்து கூப்பர் கொனெல்லே இவர் வந்து ஒரு யங் பிளேயரு, டிபியூட் மேட்ச் இவருக்கு இந்த கேம் தான். இதில் இவர் வந்து ஷமி ஓவரில் அவுட் ஆகிருப்பார். ஸ்டீவன் ஸ்மித்தை ஷமி வந்து போல்ட் ஆக்கியிருப்பார். நாதன் எல்லிஸை கடைசி நேரத்தில் வந்து போல்ட் ஆக்கியிருப்பார். நாதன் எல்லிஸ் தான் பவுலர் தானே அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா வந்து அவர் ஒரு 6 அடித்தார். 7 பந்தில் 10 ரன்னு. இவரை விட்டுருந்தோன்னா கடைசி நேரத்தில் இன்னொரு 6ஓ 4ஓ வந்து அடித்து விட்டுருப்பார். அப்போ இவரையும் வந்து ஷமி தான் வந்து அவுட் ஆக்கியிருப்பார். அப்போ வந்து ஷமி அவருடைய பங்குக்கு 3 விக்கெட் எடுத்துட்டார். இன்னொரு புறம் வந்து பகுதி நேர ஃபாஸ்ட் பவுலரான hardik pandyaவும் பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் வந்து எடுத்துட்டார். 5.3 ஓவர் போட்டு 40 ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்துட்டார். வருண் சக்கரவர்த்தி 10 ஓவர் போட்டு 49 ரன்னை விட்டு கொடுத்து 2 விக்கெட் வந்து எடுத்துட்டார். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஷமி மற்றும் வருண் சக்கரவர்த்தி 2 பேர் மட்டும்தான் 10 ஓவர் போட்டிருப்பாங்க. மற்ற யாருமே 10 ஓவர் கம்ப்ளீட் பண்ணலை. அக்சர் பட்டேல் 8 ஓவர் போட்டு 43 ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் வந்து எடுத்திருப்பார். இன்னொரு புறம் வந்து ரவீந்திர ஜடேஜா 8 ஓவர் போட்டு 40 ரன்னை விட்டு கொடுத்து 2 விக்கெட் வந்து எடுத்திருப்பார். அக்சர் பட்டேல் ஒரு ஓவரை மெயின்டைன் பண்ணியிருப்பார். ஜடேஜா ஒரு ஓவரை மெயின்டைன் பண்ணியிருப்பார். இப்போ இந்த 4 ஸ்பின்னர்ஸில் எக்கானமி அதிகமாக இருக்கிறது வந்து குல்தீப் யாதவுக்கு தான். ஏன்னா எக்கானமி 5.50 வச்சுருக்காரு. அக்சர் பட்டேல் 5.40, ஜடேஜா 5, வருண் சக்கரவர்த்தி 4.90. அப்போ வந்து வருண் வந்து ரன்னும் கம்மியாக கொடுத்துருக்காரு, எக்கானமி கம்மியாக வச்சுருக்காரு, விக்கெட்ஸும் வந்து எடுத்திருக்காரு. இப்போ ஆல்ரெடியே வந்து குல்தீப் யாதவ் விக்கெட் வந்து எடுக்கலை. அந்த மாதிரி ஒரு சூழலில் ஒரு ரன் வந்து ஸ்டீவன் ஸ்மித் வந்து அடிச்சிருப்பார். ஸ்டீவன் ஸ்மித் தான் இந்த கேமில் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு கேம் சேஞ்சர். 73 ரன் அடித்து அவுட் ஆயிருப்பார். ஸ்டீவன் ஸ்மித் ஒரு ரன்னை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ரெண்டாவது ரன்னுக்கு வந்து ஓடக்கூடிய ஒரு நிலைமையில வந்து இருந்திருப்பார். அப்போ வந்து virat kohli பார்த்தீங்கன்னா பாலை த்ரோ பண்ணியிருப்பார். அந்த த்ரோவை குல்தீப் யாதவ் வந்து பிடிச்சிருக்க மாட்டார், பிடிக்காம விலகி போயிருப்பார். அப்புறம் பேக்கப்பில் நின்று rohit sharma வந்து பாலை வந்து எடுத்திருப்பார். இப்போ ஒரு வேளை ரோஹித் இல்லை அப்படின்னா இது 4க்கு போயிருக்கும். அதுவும் வந்து virat kohli ரொம்ப வேகமாலாம் பாலை த்ரோ பண்ணலை, நார்மலாக தான் விடுறாரு. அப்போ பாலை பிடிக்காம ஏன் மிஸ் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு virat kohli ஒரு சைட்லேருந்து கத்துறாரு, ஏன் வந்து பாலை பிடிக்க மாட்டியா நீ அப்படின்னு. இன்னொரு புறம் இவர் மிஸ் பண்ண பாலை rohit sharma வந்து எடுத்திருப்பார். அவர் இன்னொரு சைடு வந்து கத்துறாரு, ஏன் பாலை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி நின்று பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் பயங்கரமாக வந்து திட்டிருக்காங்க. அவர் பண்ண மிஸ்டேக் தான். நேரம் வந்து ஃபீல்டர் இல்லை அப்படின்னா தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா ரன் வந்து போயிருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் வந்து கோவப்பட்டு நம்ம பார்த்ததே கிடையாது. குல்தீப் மேலே அவ்வளோ காண்டாக இருப்பாங்க. நன்றி.